ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 403வது ஸ்லோகம். ஸ்லோகம் பெருசு, விசேஷமாகவும் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. ஆம்நாயைஹி த்வாம் அனிதரபரைஹ ஸ்தோதும் அப்யுத்யதானாம் மத்யே பக்த்யா மதுவிஜயினः பாதுகே மோகபாஜாம் சிக்ஷா தத்வ ஸ்கலிதவச்சசாம் சிக்ஷயஸ்ய இவ பும்சாம் மாத்ராதீனி ஸ்வயம் அனுபதம் மஞ்சுபிः ஸ்வைः நிநாதைः. ஆம்நாயைः த்வாம் அனிதரபரைः ஸ்தோதும் அப்யுத்யதானாம் மத்யே பக்த்யா மதுவிஜயினः பாதுகே மோகபாஜாம் சிக்ஷா தத்வ ஸ்கலிதவச்சசாம் சிக்ஷயஸ்ய இவ பும்சாம் மாத்ராதீனி ஸ்வயம் அனுபதம் மஞ்சுபிஹி ஸ்வைஹி நிநாதைஹி. பேசிக்கானா ஸ்வைஹி நிநாதைஹி, உம்முடைய அந்த பாதுகையினுடைய மணிகள் எழுப்புகின்ற நாதத்தை கொண்டு ஓசையை கொண்டு கொஞ்சம் சிக்ஷை சில பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறது தான். அது என்ன பாடம் சொல்லி கொடுக்குறது பார்ப்போம். இப்படி கூப்பிடார், மது விஜயினஹா பாதுகே அப்படின்னா மதுசூதனனின் பாதுகை. முன்னாடியே படிச்சிருக்கோம் நம்ம, மது வைரி அப்படின்னா இப்போ எழுதியிருப்பார். இப்போ இங்கே மது விஜயினஹா பாதுகே, பாதுகையே துவாம் தேவரீரை ஆம் நாயைஹி வேதத்திலும் சாஸ்திரத்திலும் கூறப்பட்டபடி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அனிதரபரை இதுவரையில் சொல்லப்படாத முறையில், சாஸ்திரம் எப்படி சொல்லியிருக்கோ அப்படி பண்ணணும். ஆனால் இப்போ நான் சொல்கிறது புதுசாக இருக்கணும். அனிதரபரை இதுவரையிலும் சொல்லப்படாத முறையில் ஸ்தோத்தும் ஸ்துதி செய்ய, வேறும் இல்லை பாதுகையை ஸ்துதி செய்ய ஆசைப்படுறாவா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டபடி, அதே சமயத்தில் இதுவரையும் சொல்லாதபடி செய்யணும்னு ஆசைப்படுறா. அப்படி பக்தியா அபியுத்தியதானாம், பக்தியான பக்தியுடன் பக்தி இருக்கவாளுக்கு அபியுத்தியதானாம் அப்படி முயல்கிறார்கள். முயல்பவர்களுக்கு மத்தியே இடையில் எழுதிட்டே போகிறான், நடுவில் கொஞ்சம் தகராறு. என்ன தகராறு? மோகபாஜாம், உம்மீது உள்ள பக்தி என்கிற மோகத்தின் காரணமாக, மோகபாஜாம் அந்த மோகத்து பெரும் பாதுகையின் மேலே இருக்கிற பக்தி, அதனால் மோகித்து அதனால் என்ன ஆகுது காரணமாக வச்சசாம் ஸ்கலித வார்த்தைகளில் தவறுகள் ஏற்படுகின்றன. எழுதிட்டே போகிறா, இந்த மோகத்தின் பக்தி மோகத்தின் காரணமாக சில வார்த்தைகளெல்லாம் தப்பு ஏற்பட்டுடுது. இதுவரையும் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? இதுவரையில் சொல்லப்படாத வரையில் பாதுகையை துதிக்க சிலர் ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் அதை எழுதின்றிருக்கிற போது நடுவில் பக்தி மோகத்தின் காரணமாக சில தவறுகள் ஏற்படுகின்றன. இந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுட்டா போதும். அப்படி பும்சாம் அப்படிப்பட்டவர்களுக்கு ஸ்வயம் தேவரீரே மாத்ராதீனி அனுபதம் சந்திர மாத்திரையோடு சேரும் சரியான பதங்களை சொற்களை. இந்த மாத்ராதீனா ஒரு ஸ்லோகமோ செய்யுளோ எழுதுகிறா, அதில் சில சந்தஸ் இருக்கும். இந்த மாதிரி சந்தத்தில் இந்த நடையில் இருக்கணும் அப்படின்னு இந்த சீர் தமிழ்லலாம் சொல்லுவோம் பாருங்க. அது மாதிரி சம்ஸ்கிருதத்தில் சந்தஸ், அந்த சந்தஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அதில் மாற்றம் வரக்கூடாது. ஆனால் வார்த்தைகள் புதுசாக வந்து சேரணும். அதுக்காக சந்த மாத்திரையோடு சேரும் சரியான பதங்களை சொற்களை சிக்ஷா தத்துவ கல்வி பயிற்றுவிக்கும் தத்துவப்படி, சும்மா ஜஸ்ட் லைக் that இல்லை, எப்படி சொல்லி கொடுக்கணுமோ அப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சிக்ஷா தத்துவ அந்த தத்துவப்படி மஞ்சுபிகி ஸ்வைகி நிநாதைகி இனிய உமது நாதங்களால். இந்த நாதம் எங்கேருந்து வருது? அந்த பாதுகை அணிந்திருக்கிற ரத்னமணிகளிலிருந்து வருகிறது அந்த நாதம். இனிய உனது நாதங்களால் சிக்ஷயஸ்ய இவ கற்றுத்தருகிறீர் போலும். புரியுதா? அர்த்தமாக உங்களுக்கு? சில பேர் பாதுகையை துதிக்க ஆசைப்படுகிறார்கள், புதுமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் எழுதிட்டே இருக்கிற போது நடுவில் பக்தி மோகத்தின் காரணமாக, பாதுகையின் மேல் இருக்கும் பக்தி மோகத்தின் காரணமாக சில தவறுகள் ஏற்படுகின்றன வார்த்தைகளில். அப்பொழுது இந்த பாதுகை தனது நாதத்தினால் அவர்களுக்கு சரியான பதங்களை எடுத்து கொடுத்து உதவி செய்கிறது, இவ்வாறு பயிற்றுவிக்கிறது அவர்களை. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லோகத்தை பற்றி நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது நான் புரிஞ்சுன்றது சரியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சுருந்தா ஸ்லோகத்தை இன்னொரு தடவை படிச்சு விடலாம். இப்படி இருக்குது ஸ்லோகம். ஆம்நாயைஹி த்வாம் அனிதரபரைஹி ஸ்தோதும் அப்யுத்யதானாம் மத்யே பக்த்யா मधुविजयिनः पादुके मोहभाजां शिक्षा तत्त्व स्खलितवचसां शिक्षयस्य इव पुंसां மாத்ராதீனி ஸ்வயம் அனுபதம் மஞ்சுபிகி ஸ்வைஹி நிநாதைஹி. ஸ்வைர் நிநாதைஹின்னு இருக்கும், நம்ம பிரிச்சுக்கிறோம் ஸ்வைஹி நிநாதைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.